வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை ஆளுநர் மாளிகை வளாகத்தில் திடக்கழிவு மேலாண்மை குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் உள்ளாட்சித்துறை அதிகாரிகள், புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறையின் திடக்கழிவு மேலாண்மை பிரிவு பொறியாளர்கள் கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் பேசிய கவர்னர், குப்பைகள் உடனுக்குடன் அகற்றப்பட்டு புதுவை மாநிலமானது குப்பை இல்லாத நிலையை எட்டுவதற்குரிய நடவடிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செயல்படுத்த வேண்டும். மேலும் புதுச்சேரி நகர் மற்றும் ஊரக பகுதிகளில் குப்பைகளை அகற்ற வேண்டும் என்றார். சென்டாக் மூலம் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கான விண்ணப்பம் கடந்த எட்டாம் தேதி முதல் பெறப்பட்டு வருகின்றது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி விண்ணப்பிக்க கடைசி நாள் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த கடைசி தேதியை மேலும் நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த பதினோரு நாட்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சென்டாக் இணையதளத்தில் கல்லூரிகளில் சேருவதற்கான விண்ணப்பம் பெற பதிவு செய்துள்ளனர். இவர்களில் ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் தங்களுக்குரிய படிப்புக்கான விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து அதை நிறைவு செய்து விண்ணப்பித்துள்ளனர். இதையடுத்து வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு விண்ணப்ப தேதி நீட்டிக்கப்பட்டால் விண்ணப்பிப்பவர்களது எண்ணிக்கையும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சென்டாக் அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையின்படி தென்கிழக்கு வங்கக்கடலில் மே இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என்றும், இது முதலில் வடகிழக்கு திசையில் நகர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்புள்ளது என்றும் தெரிய வருகின்றது. இதன் காரணமாக மே இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மேற்குறிப்பிட்ட நாட்களில் புதுச்சேரி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஆகவே புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இந்த அறிவிப்பை தவறாது பின்பற்றி அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கிடுமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி முத்திரையர்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் துர்காதேவி. துர்காதேவியை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி அதிகாரி போல் பேசி பங்குச் சந்தையில் முதலீடு செய்து அதிகம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதனை நம்பி அவரும் பல்வேறு பரிவர்த்தனைகளாக ரூபாய் ஒன்பது புள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தார். வானரப்பேட்டையை சேர்ந்த செலஸ்டின் ராஜ் ரூபாய் ஏழாயிரமும் குண்டுபாளையத்தை சேர்ந்த ஸ்ருதி ரூபாய் அறுபதாயிரத்தை முதலீடு செய்து ஏமாந்துள்ளனர். லாஸ்பேட்டையை சேர்ந்த ராகுல் ரூபாய் பத்தாயிரம், அண்ணா நகரை சேர்ந்த அஜய் பாலாஜி ரூபாய் பன்னிரெண்டாயிரம் உட்பட மொத்தம் ஐந்து பேரிடம் ரூபாய் பத்து லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்தை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது.
இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஸ்ரீ திருவாதிரை நாட்டியாலயா நடனப்பள்ளி சார்பில் பாரத நாட்டிய சலங்கை பூஜை கோரிமேடு ஜிப்மர் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் நாட்டிய கலைமாமணி திரிபுர சுந்தரி குகன் அனைவரையும் வரவேற்றார். விழாவை சென்னை ஹைகோர்ட் வழக்கறிஞர் செல்வமணி, ஆரோ என்டர்பிரைசஸ் மேலாண் இயக்குநர் ரமேஷ்குமார் சோனி, புதுச்சேரி கலை இலக்கிய மன்றத்தின் தலைவரும் எழுத்தாளருமான எல்லை சிவகுமார், ஆத்தோர் யூனியனின் திண்டுக்கல் துணை chairman Hemalatha Manikandan, Pondicherry international safety training அகாடமியின் மேலாண் இயக்குநர் மார்க்ரெட் சோனா ரெட்டா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் சேது செல்வம் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் ஸ்டெடி இன்டர்நேஷனல் பள்ளி மாணவி கனிஷ்கா திருதி, அமலோற்பவம் பள்ளி மாணவி சாய் ஸ்ரீநிதி, க்ளூனி பள்ளி மாணவி அர்ஷிதா ஹாசினி, நியூ மாடர்ன் வித்யா மந்திர் பள்ளி மாணவி மித்ரா, அமலோற்பவம் பள்ளி மாணவி தனுஷ்கா, க்ளூனி பள்ளி மாணவி ஸ்ரீஹாசினி, முத்தரையர் பள்ளி மாணவி தனஸ்ரீ, அம்பாள் இன்டர்நேஷனல் பள்ளி மாணவி அனிஷ்கா ஆகியோரின் பரதநாட்டியம் அரங்கேறியது. விழாவின் முடிவில் லட்சுமி குரூப் ஆஃப் கம்பெனியின் மேலாண் இயக்குநர் குகன் முனுசாமி நன்றியுரையாற்றினார்.
அழைக்கிறோம். அவரைத் தொடர்ந்து கொடுத்த அழைப்பிதழ் வடிவமைப்பு மற்றும் அச்சு டிசைன் ஒர்க் ஷாப் புதுச்சேரி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். சந்துரு சவுண்ட் சர்வீஸ் இந்த அற்புதமான விழாவை மிக சீரும் சிறப்புமாக பல சிரமங்களுக்கு இடையில் எடுத்து இந்த குழந்தைகளை இளம் தலைமுறையினர் நாட்டியத்துறையில் மிகச்சிறந்த சாதனையாளராக உருவாக வேண்டும் என்று தன்னுடைய கலை பயணத்தை இந்த மாணவ மாணவிகளுக்கு பயிற்சியாக அளித்து வருகின்றார். மிக நாட்டியத்துறையில்.
புனேவில் உள்ள இந்திய வாகன தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையத்துடன் எஸ் ஆர் எம் உயர் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் உயர் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் மற்றும் வாகன தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் இணைந்து மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் எஸ் ஆர் எம் பதிவாளர் எஸ் பொன்னுசாமி மற்றும் இந்திய வாகன தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் தலைமை செயல் அதிகாரி சந்தீப் அம்பரே ஆகியோர் கையொப்பமிட்டு பரிமாறிக்கொண்டனர்.
இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்து இந்திய வாகன தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் தலைமை செயல் அதிகாரி டெக்னாலஜி மற்றும் சந்தீப் அம்பரை பேசும்பொழுது, ஆட்டோமொபைல் மற்றும் இயந்திர பொறியியல் துறை சார்ந்த வாகன உற்பத்தி துறை தற்பொழுது சர்வதேச அளவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பம் உள்ளடங்கிய துறையாக முன்னேற்றம் அடைந்துள்ளது. இதில் பெரும்பாலான பொறியியல் துறை மாணவர்கள் தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள முடியும் என்றார். எஸ் ஆர் எம் பதிவாளர் எஸ் பொன்னுசாமி பேசுகையில், இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாணவர்களின் புதுமை சிந்தனை மற்றும் திறன்களை மேம்படுத்தி புத்தாக்க கண்டுபிடிப்புகளை உருவாக்க பேருதவி புரியும் என்றார். இந்நிகழ்ச்சியில் எஸ் ஆர் எம் முதன்மை கண்டுபிடிப்பு அதிகாரி ஆர் ஆனந்த்குமார், எஸ் ஆர் எம் புத்தாக்க கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையம் இணை இயக்குநர் சாந்தனு பாட்டில் மற்றும் மின் வாகன ஆய்வு மைய தலைவர் சி பாரதி ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பணேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. நவகிரக தலங்களில் ஸ்ரீ சனி பகவான் அனுகிரக மூர்த்தியாக விளங்கும் இக்கோவிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று காலை விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ செண்பக தியாகராஜர் நேற்று நள்ளிரவு யதாஸ்தானத்திலிருந்து உன்மத்த நடனமாடி ஆலய பிரகாரங்களை வலம் வந்து நள்ளிரவு திருத்தேருக்கு எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து அதிகாலை சிறப்பு பூஜைகளுடன் ஸ்ரீ செண்பக தியாகராஜர், ஸ்ரீ நீலோத்தபால், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர் மற்றும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தை முன்னிட்டு கேரள பாரம்பரிய செண்டை மேளம் மற்றும் தமிழர் பாரம்பரிய வாத்தியங்களான தாரை தப்பட்டை மற்றும் மங்கள வாத்தியங்கள் முழங்கவும் சிறப்பாக நடைபெற்றது. நல்லாரா தியாகேசா என கோஷங்களுடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து அம்பாள் தேரையும் வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்ட விழாவில் நாகை, காரைக்கால், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் திருநள்ளாறில் குவிந்தனர். விழாவில் ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், புதுச்சேரி மாநில குடிமைப் பொருள்துறை அமைச்சர் சாய் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, மாவட்ட துணை ஆட்சியர் ஜான்சன், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர்களை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் பக்தர்கள் நல்லரா தியாகசா என்று முழக்கமிட்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து மாலை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் திருத்தேர் உற்சவத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார். புதுச்சேரியில் நடந்து முடிந்த பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற சலவை தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு பரிசுகள், ஊக்கத்தொகை வழங்கும் பாராட்டு விழா நடைபெற்றது. சங்க தலைவர் சுப்பிரமணியன், கௌரவ தலைவர் சண்முகம் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற தொழிலாளர் துறை உதவி ஆணையர் முத்துலிங்கம், தொழிலதிபர் ஆனந்தகுமார், முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஸ்கூல் பேக் மற்றும் தொண்ணூறு சதவீதம் எடுத்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வீதமும், எண்பத்தி ஐந்து சதவீதம் எடுத்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் வீதமும், எண்பது சதவீதம் எடுத்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வீதமும் ஊக்கத்தொகையாக வழங்கி பாராட்டினர்.
இதில் சலவை தொழிலாளர்கள் நலசங்க நிர்வாகிகள் மற்றும் சலவை தொழிலாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி தொழிலதிபரும் திருபுவனை தொகுதி பாஜக பிரமுகரான சமூக சேவகி பத்மாவதி மணிகண்டன் புதுச்சேரி மாநில ஏழை எளிய மக்கள், மாணவ மாணவிகள், விவசாயிகள், தொண்டு நிறுவனங்கள் என பலதரப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் புதுச்சேரியில் உள்ள இளைஞர்கள் மீது அக்கறை கொண்டுள்ள சமூக சேவகி பத்மாவதி மணிகண்டன் கஞ்சா போதை இல்லாத புதுச்சேரியை உருவாக்கிட வேண்டும், குற்றமில்லா தலைமுறையை உருவாக்க வழிகாட்டிடும் வகையில் இளைஞர்களை போதையிலிருந்து மீட்டெடுக்க காவல்துறையிடம் நாம் அனைவரும் கைகோர்ப்போம் என விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். எதிர்கால தலைமுறையான இளைஞர்களை போதையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் செயல்பட்டு வரும் பாஜக பிரமுகர் பத்மாவதி மணிகண்டன் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளை கிராமப்புற இளைஞர்களுக்கு பயிற்றுவித்து அவர்களை மனதளவிலும் உடல் அளவிலும் வலிமைப்படுத்தி வருகிறார். சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட பல்வேறு சேவைகளை செய்து வரும் இவர் பள்ளி மாணவ மாணவிகளையும் நன்றாக படிக்கும் வகையில் ஊக்கப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் படித்து பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தவும் மேலும் அவர்களுக்கு புதிய வழிகாட்டியை ஏற்படுத்தும் வகையில் இன்று மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா திருவண்டார் கோவிலில் நடைபெற்றது. பாஜக தலைவர்களின் ஆசியோடும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் வழிகாட்டுதலோடு நடைபெற்ற மாணவர்களுக்கான பாராட்டு விழாவில் திருபுவனை தொகுதியைச் சார்ந்த பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அரசு பள்ளியில் படித்து சாதித்த மாணவி மாணவிகளை மேலும் சாதிக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்துகள் கொடுத்தும் தலா ஆயிரம் ரூபாய் பரிசாக வழங்கி தொழிலதிபரும் பாஜக பிரமுகருமான பத்மாவதி மணிகண்டன் கௌரவப்படுத்தினார். தொடர்ந்து அவர்களுக்கு தலைவாழை இலை போட்டு முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உடன் சிக்கன் பிரியாணியை பரிமாறினார். இதனை சாப்பிட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் வயிறார உண்டு பாஜக பிரமுகர் தொழிலதிபருமான பத்மாவதி மணிகண்டன் மனதார நன்றியை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.